Trichy மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடைபெற்று வரும் பாரத சாரண சாரணியர் இயக்க பெருந்திரநிலை மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் முதலமைச்சர் MKStalin கலந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வழிநடுக அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் இஸ்லாம் அங்கிருந்து இணைகிறார். இஸ்லாம், விவரங்கள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்கக்கூடிய சிப்காட் வளாகத்துல தான் இந்த பாரத சாரண சாரணியர் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா பெருந்திரள் நிகழ்வு வந்து நடைபெற்று வருது. கடந்த மாதம் 28ஆம் தேதி இந்த நிகழ்வு வந்து தொடங்கியது. துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin இந்த நிகழ்வு வந்து தொடங்கி வைத்தார். நாளை இந்த நிகழ்வு நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில அந்த நிகழ்ச்சிக்கான நிறைவு விழா இன்று வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்கப்பட உள்ளது. இந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தான் முதலமைச்சர் MKStalin இன்று காலை சென்னையிலிருந்து புறப்பட்டு நண்பகல் திருச்சி வந்தார். திருச்சியில இருக்கக்கூடிய இன்று மணிமண்டபங்களை வந்து ஆய்வு செய்தார். குறிப்பாக வந்து முத்தரையர் மணிமண்டபம், அதே போல ஏ.டி. பன்னீர்செல்வம் மணிமண்டபம் இதெல்லாம் ஒரே இடத்துல அமைந்திருக்கு. அந்த மணிமண்டபங்களை வந்து ஆய்வு செய்தார். அதன் பின் ஓய்வெடுத்த முதலமைச்சர் சுற்றுலா மலையில் ஓய்வெடுத்தார். தொடர்ந்து இன்று மாலை அங்கிருந்து புறப்பட்டு சாலை மார்க்கமாக திருச்சியிலிருந்து மணப்பாறை வந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த முதலமைச்சரை வந்து காண்பதற்காகவும் அவரை வரவேற்பதற்காகவும் வந்து மணப்பாறையில் திருச்சியிலிருந்து மணப்பாறை வரை ஏராளமான பொதுமக்கள் அவருக்கு வந்து உற்சாக வரவேற்பு அளித்து வர்றாங்க. குறிப்பாக கருமண்டபம், அண்ணாங்கோயில் என அந்த திருச்சியிலிருந்து மணப்பாறை வரக்கூடிய அந்த பகுதி சாலை முழுவதும் ஏராளமான பொதுமக்களும் திமுகவினரும் என்று முதலமைச்சருக்கு வந்து உற்சாக வரவேற்பு அளித்து வராங்க. இன்னும் சற்று நேரத்துல முதலமைச்சர் விழா நடைபெறக்கூடிய இந்த சிப்காட் வளாகத்திற்கு வர இங்கு இந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் வந்து முதலமைச்சர் வருகை தந்து அந்த விழாவில் வந்து பங்கேற்று விழா பேருரையாற்றுவார்.
மகத்தான வைர விழாவினை நடத்தி வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.